நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 19 முதல் 25 வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு, புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? இந்த வார கிரகங்கள் சுமாரான பலனை தரப்போகிறதா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். எப்பவுமே ராசிநாதன் 2ல் இருந்தால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள், பண வருவாய் அதிகமாக ஈட்டுவது எப்படி, குடும்பத்தை சந்தோஷமாக நடத்துவது எப்படி அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் தான் இருக்கும். இப்போ நல்லவன் நல்ல இடத்துல இருக்கான்னு சொன்னால் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் இருக்கிறார், ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆரம்பத்தில் ஃபெயிலியர் ஆகலாம், அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் எச்சரிக்கையோடு வேலை பார்க்கணும். அதிக உழைப்பு தேவைப்படுகிறது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். அல்லது இளைய சகோதரி சகோதரர்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து போய் செலவு பண்ணக்கூடிய நிலை ஏற்படலாம். மற்றபடி ஒரு சிலர் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, பிள்ளைகளுக்கு ஃப்ரிட்ஜு, இது போல் விஷயங்கள். மற்றபடி பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஆர்னமெண்ட்ஸு, ட்ரெஸ் மெட்டீரியல் போன்றவை வாங்கி தரலாம். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால சில நேரங்களில் தேவையில்லாத ஒரு சில பொருட்களை கூட வாங்கிடுவீங்க. அது தேவைன்னு நினச்சி வாங்குவீங்க, அதுக்கப்புறம் ஏன்டா வாங்கணும்னு இருக்கும்.
மற்றபடி 4ஆம் வீட்டில் கேது இருந்து குரு பார்வையில் இருப்பது பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இது. அப்போது தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருமா? ஆதாயத்தை தரும். இது பாருங்க, 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு வந்ததால் நீங்கள் இடம் விற்கணும் வீடு விற்கணும்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல விலைக்கு போகும். விற்று இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான ஒரு அமைப்பு இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 6ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி 7ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் 12இல் இருப்பார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம் வந்தாலும் மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது. மற்றபடி 8ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். 9ஆம் இடத்தில் சனி காரகோ பாவனாஸ்தி இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் இப்பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமத்து, அதாவது 8ல் சனி இருப்பதாக ஒரு ஐதீகம். 9ல் தான் இருக்கார், ஆனால் வக்கரமாக இருக்கிறதால முன்வீட்டு பலனை தருவார் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது, காலதாமதமாகும். சனியினுடைய நிலைதான் அதற்கு காரணம். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும்னு வாங்க. இப்போ பாம்பு ராகுவே இருக்குது, கேது தான் இருக்கக்கூடாது. ராகு இருந்தாருன்னா இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். ஒரு கடைக்கண்ணி கட்ட செய்ய போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்கன்னா கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடச்சி நல்லா ஆரம்பிச்சிருவீங்க, நல்ல வருமானம் வரும். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும், தாராளமாக பண்ணலாம்.
வேலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடம் அப்படின்னும் போது குரு மங்கள யோகம் இருக்கிறது. ஒரு சிலர் சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நிதித்துறை, நீதித்துறை, காவல்துறை போன்ற மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் விழிப்புணர்ச்சியோடு பணியாற்ற வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் கிடைச்சி லாங்கில் போய் வேலை பார்க்க வேண்டிய சூழல் வரலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு 19ஆம் தேதி ஒரு நாள் சந்திராஷ்டமமாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னா புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் பண்ணக்கூடாது, வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி 4ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது சூப்பருங்க. இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு கட்ட, இது போன்ற ஏதாவது ஒரு நிலையில் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைகிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி 9இல் வக்ரகதியில் இருப்பதால் அவர் முன்வீட்டு பலனை தருவார். அதாவது 8இல் இருப்பதான ஒரு நிலை. ஆதலால் எதுவும் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது. அதனால் வெக்ஸாயிடாதீங்க, வருத்தப்படாதீங்க. மற்றபடி நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். ஓரளவுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய ஒரு தருணம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.